Welcome to Aayesha Academy. நான் உங்கள் ஆனந்த் சார். ஆசிரியர் இடமாறுதல் கவுன்சிலிங் அறிவித்தபடி நடத்தாமல் நிறுத்தம். இந்த செய்தியிலிருந்து சில விஷயங்கள் நம்ம புரிஞ்சுக்கலாம். என்ன அப்படின்னா, PGTRB எக்ஸாம் வந்து லேட்டாக தான் வரும்ன்றது என்னுடைய கணிப்பு. ஏன்னா இந்த இடமாறுதல் கவுன்சிலிங் நடந்தால் தான் நமக்கு காலி பணியிடங்கள் எந்த பள்ளியில் எவ்வளவு இருக்குது அப்படின்னு சொல்ல முடியும். முக்கியமாக எந்த மாவட்டத்தில், எந்த பள்ளியில், எந்த பாடத்திற்கு எத்தனை பணியிடங்கள் இருக்குன்ற ஒரு விஷயத்தை தொகுத்து எடுக்கணும் அப்படின்னா இந்த இடமாறுதல் கவுன்சிலிங் நடந்தாகணும். இது சரியான ஒருங்கிணைப்பு இல்லாதனால இந்த இடமாறுதல் கவுன்சிலிங் நின்றுட்டுருக்கு. இதை பற்றி செய்தி குறிப்பு நீங்கள் படிச்சிருப்பீங்க. இது ஜூன் மாதம் மூணாம் தேதி வந்த செய்தி. இந்த இடமாறுதல் கவுன்சிலிங் அறிவித்தபடி நடத்தாமல் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதால் முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கான காலி பணியிடங்கள் முழுமையாக எங்கெல்லாம் காலியாக இருக்கின்றது சரியாக தொகுக்க முடியாது இந்த நிலையில். அதனால் இதற்கான தேர்வுகள் அதற்கு லேட்டாக தான் வரும்ன்றது இந்த தகவல் வழியாக கொடுக்குறேன். அதனால் பதட்டம் இல்லாமல், பயம் இல்லாமல் சிலபஸை எடுத்து வச்சு டவுன்லோட் பண்ணி அதுக்கு தேவையான புத்தகத்தெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு பழைய கொஷின் பேப்பரையும் கலெக்ட் பண்ணிவிட்டு அழகாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த தடவை நீங்கள் ஜெயிச்சிடுவீங்க. மீண்டும் அடுத்த தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் ஆனந்த் சார். இது ஆயிஷாவின் கசடர கற்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மட்டும்தான் அதிகமாக இருக்கிறீங்க. Aayesha Academy Official இந்த சேனல் வழியாக PGTRB தகவல்கள் மற்றும் டிஆர்பி தொடர்ந்த தகவல்கள் எல்லாம் வந்துட்டு இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கறதுனால உங்களுக்கு லேட்டாக நோட்டிஃபிகேஷனும் லேட்டாக வீடியோ தான் வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு சஜஷனில் வந்துடும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் இமீடியட்டாக உங்களுக்கு ஃப்ளாஷில் வரப்போகுது. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் சே என்ன பண்ணுறது, யூடியூப்பில் போயிட்டு Aayesha Academy Aayesha Academy நீங்கள் சர்ச் பண்ணி பண்ணி வரும்போது நேரம் தான் உங்களுக்கு வேஸ்ட் ஆகுது. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இந்த தகவல் ஏன் உங்களுக்கு கொடுக்குறேன்னா, PGTRB படிக்கிறவங்க பதட்டம் இல்லாமல் பயம் இல்லாமல் ஏற்கனவே நடந்த ஒரு கசப்பான நிகழ்வு, பிடிடிஆர்பியில் ஏற்பட்ட வெற்றி வாய்ப்பு இழப்பு, தோல்வி, இது எல்லாம் கடந்து வரணும் அப்படின்னா இதில் பதட்டம் இல்லாமல் தெளிவாக முழுமையான மதிப்பெண் எடுக்கிறதுக்கு முயற்சியும் பண்ணும், தொடர் பயிற்சியும் பண்ணும். சப்ஸ்கிரைப் பண்ணி தொடருங்கள். மீண்டும் அடுத்த தகவலோடு சந்திக்கிறேன். நான் உங்கள் ஆனந்த் சார். ஆயிஷான் கசடர கற்க.